ஃபங்க்ஷனுக்கு 10 கிலோ கேட்டிங்கனாலும் சரி, இல்லை ஒரு டன் கருப்பட்டி வேணும்னு சொல்லி கேட்டிங்கனாலும் சரி, 1 கிலோ கேட்டிங்கனாலும் சரி, கொடுக்க நான் தயார். நம்ம அனுப்புறது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க பரவலாகவே போயிட்டு இருக்கு. சென்னை போயிட்டு இருக்குது, திருவள்ளூர் போயிட்டு இருக்குது, செங்கல்பட்டு போயிட்டு இருக்குது, இந்த பக்கம் தஞ்சாவூர் போயிட்டு இருக்குது, இந்த பக்கம் விழுப்புரம் போயிட்டு இருக்குது. நேத்தி கூட திருநெல்வேலி கூட நான் அனுப்பின ஒரு 100 கிலோ அனுப்பியிருக்கிறோம்.
சரிங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரக்கு வந்து நம்ம எல்லா ஊருக்குமே போயிட்டு இருக்கு தமிழகத்தில். இது போக ஏற்றுமதியாளர்கள் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு துபாயில இருந்து வராங்க, கத்தார்ல இருந்து வராங்க, சவுதி அரேபியால இருந்து வராங்க, சரிங்களா? அதனால வெளிநாடுகளில் இருக்கிற ஏற்றுமதியாளர்கள் நம்ம ஊர்ல கூட வந்து பார்த்து நம்ம கருப்பட்டியை வாங்கி டெஸ்ட் கொடுத்து நல்லா இருக்குதுன்னு சொல்லி பார்த்து இன்னைக்கு எக்ஸ்போர்ட்டும் ஆயிட்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 5 மாசம் சீசன் அப்படிங்கிறப்ப நம்ம அந்த சீசன்ல மட்டும்தான் நம்ம கலெக்ட் பண்ற பதநீரை வைத்து உற்பத்தியாகிற கருப்பட்டியை வந்து நம்ம பாதுகாத்து வச்சுக்குவோம்.
சரிங்க.
அதை வச்சிருந்து தான் வருஷம் முழுவதும் நம்ம சேல்ஸ் கொண்டு போவோம். வருஷத்துல 5 மாசம் நமக்கு வந்து பதநீரை பாதுகாக்கிற வேலை, பதநீரை தயார்படுத்தி அதை கருப்பட்டி தயார்படுத்துற வேலை. மீதி இருக்கிற 6 மாசம் நமக்கான விற்பனையான வேலை. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50 லிட்டர் பதநீர் போடுறீங்க அப்படின்னா ஒரு 22 கிலோ கருப்பட்டி வருங்க, சரிங்களா? உங்களுக்கு பாதிக்கு பாதி அப்படியே இதாயிரும்.
இப்போ வந்து நம்மகிட்ட வாங்குற விலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கருப்பட்டி வந்து ஹோல்சேல் வந்து 250 கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
சரிங்க.
இது எடுக்கிறத பொறுத்து தான் விலையை வந்து நிர்ணயம் பண்ண முடியும்.